Dhanam videos Therukoothu. நாம் பார்க்கும் நாடகம் கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி பகுதி ஒன்று.
ஐயா ஐயா
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா பூரி. ஐயோ
யாரங்கே?
ஐயா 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 அம்மா அம்மா அம்மா. ஓ ரம்மா ரம்மா ரம்மா.
என் ஜன பூதங்களே, என் சேனாதிபதிகளே,
சேனாதிபதி நான் தாங்க. ஆமா சாமி,
ஆடடா!
சாமி நான் தாங்க, நான் தாங்க.
யாரங்கே? நீ யார்? நீ தெங்கா?
அம்மன் மாமா சாமி, உங்களுடைய பின்னால் மந்திரி.
ஆ, பின்னால் மந்திரி என்றால் எப்படி புரியவில்லையே.
உங்களை சிம்மாதனத்துக்கு அவர் வரலைன்னா நான் வருவேங்க.
ஓ, என்னுடைய தூதகன்
ஆமாங்க, தூதகன் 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 ம் ம் அப்படியா?
தூதகன் என்னை பார்த்து பயந்து ஓடிவிட்டான். நான் அழைத்ததாக மிக சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு ஓடு.
சரி, ஆகட்டும். அண்ணா, ஓ வணக்கம்.
ஆமா மேடம், நல்லா இருக்கிறியா?
ஏதோ நல்லா இருக்கிறேன்.
சௌக்கியமா?
ஆ எல்லாருமே இருக்கிறாங்க.
வீட்டுல எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? ஆ போயிட்டு வா.
சரி ரைட். ஏங்க இங்க இருந்து போனேன், போன உடனே வீட்டுல பொண்டாட்டி புட்டையெல்லாம் சமைக்க பாருங்க.
என்ன சொன்னான்? போனே போன உடனே
என்னங்க எது? இல்லைங்க, எல்லாம் சௌக்கியமானு கேட்டாரு.
ஓஹோ,
எல்லாம் வந்து சௌக்கியம்.
உங்களுடைய குடும்ப கதை எனக்கு தேவையில்லை, என் கதையை நான் சொல்ல வேண்டும்.
அப்புறம்
அழைத்துக் கொண்டு வா அவனை.
ஓ கூட்டிட்டு வரணுமா? அண்ணா ஓ அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏப்பா யாரு?
கூட்டிட்டு வரணும் சொன்னார், வா போலாம். அவர்தான்
என்ன மயிருங்க?
என்ன மயிறு கூப்பிடுறீங்க?
யாருடா?
பொங்கலோ பொங்க.
ஓ அப்படி சொன்னதுக்கு அடிக்கிறாரு.
என்னன்னு சொன்ன?
கொஞ்சம் இங்க வேணாம்.
என்னன்னு சொன்ன?
என்ன மயிறு கூப்பிடுறீங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் எப்படி?
அப்படியே சொன்ன? பைத்தியக்காரன், என்ன மயிறு கூப்பிடான்னு உங்ககிட்ட தானே சொன்னேன்.
ஓ என்கிட்ட தான் சொன்னீங்க?
அப்ப சொல்ல சொன்னா
நான் அவர்கிட்ட சொன்னதுக்கு அடிக்கிறாருல.
அங்க போய் சொல்லிவிடு, மந்திரி முக்கியமான வேலையில் இருக்கிறான்.
என்னன்னு? முக்கியமான வேலை என்ன வேலை?
ஆ அப்படி கேட்டு போ.
ஓ
பனை மரத்தை கையில ஒட்டாங்கையில வேரோட பிடுங்கி.
பனைமரத்தை யாரு?
ஆமா
நீ பின்னாடி இருக்கிற பணம் தான் இதையா?
ஆ பனை மரத்தை ஒட்டாங்கையில வேரோட கையிலேயே ஒரே கையில பிடுங்கி அடி துணி கிள்ளிட்டு நாடு பனை மரத்துல பல்லு விளக்குறான் வரது டைம்ல சொல்லு.
சரி புடுங்கி. ஆ ஏ சாமி, ஏங்க
என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
இங்கிருந்து போன உடனே பனை மரத்தை எட்டி உதச்சி ஒட்டாங்கையிலே அதை புடுங்கி.
உதச்சி பணமரத்தை எட்டி விட உதைத்து அதை உரட்டாங்கையில ஆடுற புடுங்கி யாரை பார்த்தடா புடுங்கி என்று
ஆமாங்க புடுங்கி அவரு பனை மரத்தை பிடிக்குங்க.
பனைமரத்தை பிடுங்கி.
அருமையான பெட்ஷீட் தான்.
ஒரிஜினல் பதினோரு வருஷம் தான் ஆகுது.
துவைச்சு
கட்டு.
அந்த தப்பு தப்பு சரியா.
ஏங்க வேற புடுங்கி அடிக்க தலைவி கிள்ளு நடு பணமரத்துல பல்லு விளக்குறாரம்மா.
ஆ பிடுங்கி இல்ல.
வரத்துக்கு டைம் இல்லையா?
பிறகு என் மந்திரி அல்லவா, என்னுடைய புஜபலாக்கியம் அவனுக்கும் இருக்கும் அல்லவா?
ம் ஆமாங்க. உங்களுக்கு அவருக்கு ஒரே பழமா?
ஏய், என்னடா சொல்ற?
புஜ பழம்.
புஜபலம் அப்படியாப்பட்ட புஜபலம் ராக்கியம் இடத்தில் இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமாங்க.
அதுல பாதி அளவு இருக்கிறோம்ல, அது வழக்கிட்டு நான் அழைத்ததாக சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு போடா.
ம் அண்ணா பணமரத்துல பல்லு விளக்கிட்டு வர சொல்றார்.
பைத்தியக்காரா, பனை மரத்திலேயே பல்லுவான கைகள் வேணுமா?
ம் ஆமா.
அதனால கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து
ஓ கிழக்கு மழை பெஞ்சா எப்படி மேகரம் தண்ணி வரும்?
அது எப்படியோ பள்ளங்காட்ட அளவுக்கு சுத்திட்டு வரும் உடக்கணும்.
சரி.
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து வடக்கு வாணியாத்துல தண்ணி வந்து தெக்க கோணையாத்துல ஒரு காலில் தேக்கிக்கிட்டு காவிரி ஆத்துல போய் கை காலை மட்டும் கட்டிட்டு மூஞ்சி வந்து இங்கிருந்து மேட்டூர் நடந்து போயிட்டு இருக்கிறான். வரது டைம்னு சொல்லிருப்போம்.
ஓய் என்ன சொன்னது? என்ன நீ பாட்டு சொல்லு.
அடா கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து வடக்கு வாணியார் தண்ணி வந்து தெக்க கோணையாத்துல ஒரு காலில் தேக்கிட்டு காவிரி ஆத்துல கை காலை மட்டும் கழுவிட்டு மூஞ்சி வந்து மேட்டூர் நடந்து போயிட்டு தான் வரது டைம் இல்லை.
சரி. இது போய் நான் சொல்லணுமா? சரி. ஏங்க போன உடனே போன உடனே போன உடனே போன உடனேங்க.
போன உடனே போன உடனே போன உடனே என்னடா போன உடனே போன உடனே அதுக்கு மேல என்னடா?
ஏங்க அவர் சொல்றது அப்படி.
அதுதான் சொன்னானா?
கிழக்கு மழை பெய்ஞ்சு மேற்கிறது மேற்கிறது தண்ணி வந்து
கிழக்கு மழை பெஞ்சி ஏண்டா கிழக்கு மழை பெஞ்சா எங்கடா மேய்க்கிறது தண்ணி வருது?
அது எப்படியாவது கூதி போட்டு கேள.
கயிறு போட்டு கட்டிக்கொள்வாயா?
இல்லைங்க எங்களுக்கு இதே போதுங்க. அது இருந்தாலும் அடி விடுவது சாமி.
சரி, மழை வந்து வெள்ளம் வந்து
ஆமாங்க. கிழக்கு மழை பெஞ்சு மேகரம் தண்ணி வந்து
தண்ணி வந்து என்னடா ஊகுள்?
இல்லைங்க கை கால் கழுவ சுத்தம் பண்றதுக்கு மேட்டூர் நாளைக்கு போயிட்டாரம்மா. வரதுக்கு டைம் இல்லையா?
அதனால பரவாயில்ல, கை கால சுத்தம் பண்ணிட்டு மேட்டூருக்கு போய் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் அழைத்து அழைத்துக் கொண்டு ஓடும்.
வரதுக்கு நேரம் இல்லை. சரி. ஆ ஆ வரணும் வரணும். அண்ணா கை கால் சுத்தம் பண்ணிட்டு இல்லை, வா போலாம்.
ஆ பைத்தியக்காரா, பனை மரத்தில் பல்லு விலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சி கழுவி சாப்பிட வேணாமா?
ம் சரி. ஆ பசிக்குதா?
வேற சாப்பிட மாட்டியா?
சரி சாப்பிடு.
அதனால கொட்டக்காட்டில் போய் வாழை வந்து கொட்டக்காடு தாண்டி தாண்டி வாழைத்தோப்பு இருக்குது.
ஆ கொட்டைக்காட்டில் ஏதையா வாழையில கொட்டைக்காடு தாண்டி.
ஆ வாழை வந்து இலையை திருப்பி போட்டு இலை மேலே நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நிலஞ்சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாள் கமைஞ்சது பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறான்.
சரி.
வரது டைம் இல்லை.
என்னன்னா சொன்னப்ப பாட்டு மாதிரி பாடல நான் எப்படின்னா சொல்றது?
இல்லை மாப்பிள்ள சாப்பிடணும் இல்லை, மேட்டூர் மூஞ்சியில் சாப்பிடணும் இல்லை.
ஆமா அங்க போய் கழுவிட்டு வந்துருக்கு சாப்பிடணும் கொஞ்சம் ஏதாவது.
அதனால கொட்டைக்காடு தாண்டி வாழை தோட்டத்தில் வாழை வந்து இலையை திருப்பி போட்டு இலை மேலே நான் உட்காந்து கோழி அடித்து குழம்பு வச்சு பொன்னரிசி போட்டு சோறாக்கி கறி நெல்லஞ்சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு அமைஞ்சது பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறோம்.
ஆ
அடுத்த டைம் இல்லை.
கரைச்சி குடிச்சிரு வேண்டியதான்.
சொல் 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 சொல். அவன் என்ன சொன்னான்?
அதுதாங்க எதுல இருந்து எதுல இருந்து
தானா
ஆ பாட்டு போச்சுன்னு இருந்தது.
அது போச்சு. ஏங்க அதான் அது இல்லை.
வெட்டு வரா.
ஏன்னா அது முதல்ல இதெல்லாம் கிழக்க பழப்பைக்கு
தம்பி.
ஆ மத்தலக்காரர் சாப்பிடு. ஆ
கொட்டைக்காரில் போய் வாழை எடுத்து இலையை தெளி போட்டு இலை மேலாம் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொட்டேரி போட்டு சோறாக்கி கறி நினைஞ்சோறாக்கி அது எடுத்து நாய்க்கு வயிறு மூணு நாள் கமிச்சு வந்து பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறோம் அந்த டைமில்
ஏங்க கொட்டைக்கார கோழி அடிச்சு உங்க குஞ்சு நசுக்கி கோழி கோழி குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
ஆ
சரியா?
ஏங்க கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி அதையெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல மூணு நாலு பழைய சோத்து வாங்கி குடிக்கிற அளவு வரதுக்கு டைம் இல்லையா?
சோறாக்கி நாய்க்கு வச்சுட்டு சுடுதானே சுடு சோறு சின்ன என்ன ஆகும்?
அண்ணா சுடு சோறு தின்னா என்ன ஆகும்?
ஆ சுண்ணீர் சூடு பிடிச்சிக்கிட்டான்
ஏங்க சுண்ணில் சூடு பிடிக்கும்.
துணியில சூடு பிடிக்கும் என்று சொல்.
நுனி நுனிதாங்க.
பரவாயில்லை, கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு நான் அழைத்ததாக சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வாடா.
சாப்பிட்டு வர சொல்லிட்டார்.
தம்பி சாப்பிட்டு வரலான்னு தான் ஆசையாக இருந்தேன்.
இன்னும் வரலையா?
சாப்பிடணும் மதி மயக்கம், உண்ட மயக்கம் தொண்டனுக்கு.
என்ன மயக்கம்? ஓ ஆமா ஆமா ஆமா.
சாப்பிட்டா கொஞ்சம் இதாக இருக்கும். சரிடா படுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பீ போட்டு படுத்திருந்தேன்.
நாத்தமா இருக்குமே.
இருக்க ஏ சாக்கு பை சாக்கு பை போட்டு படுத்திருந்தேன்.
சாக்கு பை போட்டு படுத்தா சாக்கு பை. சரி, என்ன நினைப்பு?
திடீர்னு நினைப்படுத்திக்கிச்சு எனக்கு சேலத்தில் ஸ்டெப்பிடி இருக்கிறா கூத்தியா.
டே சாமி, இங்கெல்லாம் இல்லை, சேலத்துல.
சேலத்தில் அவ பேர் சிந்தாமணி.
சரி. ஆ சிந்தாமணி.
யாரு? என் கூத்தியா பேர் சிந்தாமணி.
ஆ ஆ எப்படி போற?
அவ மேல நினைப்படுத்திக்கிச்சு. அவளை பார்க்கலான்னு கிளம்பிட்டேன். எப்படி பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும்.
ஆ ஆ
நல்லா கேட்டுங்க, பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும், ஃப்ளைட்டில் போனால் வெடிச்சதுறது, ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது, கப்பலில் போனால் அது முத முழுகுது.
ஏரோப்ளேன்ல போனியா? ரயிலில் போனியா? கப்பலில் போனியா? எதுல தானா போன சொல்ல?
சீக்கிரம் போய் கூத்தியால பார்க்கணும்.
எப்படி போன?
நல்லா கேட்டுக்க.
ம்
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு, பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு
ஓய் பெடல் எல்லாம் சைக்கிளா? சரி,
அந்த சைக்கிள் தோல் மேலே செருப்பெடுத்து தலை மேலே வச்சுட்டு கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோவில் சட்டில் போட்டு வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி வீட்டுக்கு போட்டு நடந்து போயிட்டு வரது டைமில்.
கிழிஞ்சு போச்சு போ. ஓ இவ்வளோ வேகமாக சொன்னா நான் எப்படியா சொல்றது போய்?
எப்படி சொல்லிட்டோம்?
மெல்லமா சொல்லலாம், பொறுமையா சொல்லு.
பொறுமையா கூத்தியால பாக்குறதுக்கு சைக்கிளை தூக்கி தோள் மேல வச்சு செருப்ப எடுத்து
கூத்தியா பார்க்கறதுக்கு. ம் சரி, உன்னை அடிச்சு இப்படி சொல்ல நாளைக்கு தான் சொல்லுவியா இருக்குது நீ.
நீ தானே பொறுமையா சொல்ல சொன்ன.
அட ஒரு லெவலா சொல்லலாம்.
அட சேலத்தில் கூத்தியா இருக்கிறப்பா அவளை பார்க்கறதுக்கு பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்து தோல் மேலே செருப்பு தலை மேலே கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூணு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோல் சட்டை போயிட்டு வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி வீட்டுக்கு போட்டு நடந்து போயிட்டு டைமில்
ஆமா. ஆ ஏங்க வருவார்.
வருவானா? எப்படி என்ன வருகிறானா இல்லையா?
அது ஆமாங்க, சாப்பிட்ட உடனே ஒரே மதுமயக்கம்.
ம், சாப்பிட்ட உடனே மதிவேக்கம்.
அவருக்கு ஒரு கூத்தியா இருக்குதுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாங்க, சேலத்துல சின்னாமணி கூத்தியா பாக்குறதுக்கு எப்படி போறாரு, உடனே நடுப்படுத்துச்சு.
ஆ, எப்படி எடுத்துக்கிச்சு?
அதனால பெண்ணெல்லாம் சைக்கிள் எடுத்து தலையில வச்சுக்கிட்டு பீடி எடுத்து பூக்குடு சொல்லிக்கிட்டு.
ஆ, எடுத்து ஆ, சண்டாளா, அது எங்கடா சொருவுறது?
அதான் இல்லைங்க, மூக்கு சொல்லி இரு இருங்க பொறுமை.
பாடவா பாடவா, மூக்குல சொருவிக்கிட்டு
பொறுமை பொறுமை பொறுமை.
பொறுமை பொறுமைன்னு நாங்கள் பெருமையா இருக்க வேண்டுமா?
இல்லைங்க, அதுல சொருகிக்கிட்டு கூத்தியா பார்க்க வந்தாரு.
சொருவிக்கிட்டு அவன் ஒரு ஆண் பிள்ளை, அவனுக்கு ஆச்சா பாச்சம் இருக்கும். அதனால சந்தோஷமா இருந்துச்சு. நான் அழைத்ததாக அழைத்துக் கொண்டு வாடா வாடா.
சுடுதண்ணில் கால் விட்டு வந்துட்டாரு தெரியல. கூத்தியா பார்த்துட்டு வர சொல்றாரு.
தம்பி அங்க போன உடனே ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கவும் ஏன் ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே காட்டில் போட்டுக்கிட்டோம்.
ம், ஏன் என்னாச்சு?
என்ன ஏ ஏன் கூத்தியாடு எப்படியே பட்டு போகணும் என்ன?
கீழே படுத்துக்கிட்டு மேலே போட்டுக்கிட்டீங்களே. சரி படுத்துவோம்.
ரெண்டு பேரும் கீழே படுத்து மேலே காட்டில் போடுவோம்.
சரி.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கவும் ஏன் மூஞ்சி அவ உத்து பார்க்க, அவ மூஞ்சி நான் உத்து பார்க்க, அம்மா மூஞ்சி ஐயா பார்க்க, ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, அம்மா மூஞ்சி ஐயா பார்க்க, ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, பார்த்துட்டு இருக்கும்போது ஆசை அதிகமாக மோகம் முத்தி போய் எனக்கு முகர ஜன்னி புடிகளுக்கு வரமாட்டேன்னு சொல்லி,
ம், சரி. ம் ம், மொகர சட்னியா?
எனக்கு ஜன்னி இழுக்குது வரமாட்டான்னு சொல்லி.
ஏங்க இங்கிருந்து போட உடனே கீழே படுத்துட்டு மேலே போட்டுக்கிட்டாங்க.
ம், போன உடனே எதைய
கட்டலுங்க.
பைத்தியமா?
அவன் கூத்தியா அப்படிதான் பண்ணுவானா?
ஓஹோ, ஏன் கூத்தி எனக்கு பருப்பானா?
உன் கூத்தியா கிட்டே வந்து படுத்தாங்க. இல்லைங்க, அப்படி அப்படி என்ன கேட்டாங்க.
சரி பரவாயில்ல, படுத்துக்கொண்டு
அதனால படுத்துக்கிட்டு அவன் மூஞ்சி இவன் பார்க்க, ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, ஐயா கொஞ்சம் அம்மா பார்க்க, மூஞ்சி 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 பார்த்துட்டு இருக்கும்போது ஆ சரி வாய் மா முத்து போய் அவருக்கு மகர செடி பிடிக்குதாமா, வரத்துக்கு டைம் இல்லையா?
அம்மா மூஞ்சி ஐயா பாக்க. ஏய் என்னடா மூஞ்சி மூஞ்சி பார்க்க பார்த்துட்டு இருக்கும்போது போய் அடே அங்க போய் என்னுடைய மந்திரிக்கு மகராஜனை பிடித்து விட்டதா?
ம், ஆமாங்க.
சீக்கிரமாக உன்னை தூக்கிட்டு வா, ஏதாலும் கலிக்கும் கண்ணடியே போட வேண்டும்.
ம், அண்ணா வேதாள படம் போட்டு வா.
ஏங்கவா
ஓய்
இப்படி எல்லாம் சொன்னா கூப்பிட்டு தான் இருப்பான்.
சாமி சாமி வேணாம் போ.
இப்ப நான் போய் சொல்றத நீ சொல்றதுல உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான், என்னையும் தொலைவ மாட்டான்.
ம் ம், இதை முன்னையே சொல்லிருக்கலாம்ல.
தலை தலையா அடிச்சுட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு போ.
சரி.
ஏன்டான்னு கேட்பான்.
ம்,
இங்கிருந்து போறதுக்குள்ள உங்க மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லி
விட்டுருவார்ல.
அவுட்ரு.
ஐயோ அம்மம்மா, ஐயோ அம்மம்மா.
ஏய் ஏன்னா இப்படி போடா நம்புவானா?
வேற எப்படி போறது?
பதறிக்கிட்டு போ, அவரே பயப்படுற மாதிரி பதற்றமா.
பயப்படுற மாதிரி.
என்ன ஆச்சு?
ஒரே துக்கங்க, துக்கம்.
ஒரே தூக்கம்,
ம், தூக்கம் இல்லைங்க, துக்கம்.
துக்கம் தொண்டை அடிக்குது. அப்படி சொல்லு.
இங்கிருந்து போறதுக்குள்ள உங்க பொண்ணான மந்திரி செத்து போயிட்டாருங்க.
போறதுக்குள்ள அண்டாளா மந்திரி அங்க போய் செத்துட்டானா?
ம், ஆமாங்க.
பரவாயில்ல, அவனை தூக்கிட்டு வா. இந்த ஊரு சுடுகாட்டுல வச்சு சுடலாம்.
அப்படியா?
உடம்பு தூக்கிட்டு வா.
அண்ணா போடத்து கேட்கிறார்.
அதெல்லாம் போனா அனாதை பொண்ணு சொல்லி ஒளிஞ்சு கட்டுறூர்ல அனாதை பொண்ணு ஆத்துல சுட்டு போட்டாங்கன்னு சொல்லி
ம் ஒளிஞ்சு காட்டு முடியல.
குடு. ஊர்ல அங்கேயே சுட்டு விட்டாங்க. பெரிய பெருவர்த்தெல்லாம் சேர்ந்து ஊருக்காரங்க சுட்டு விட்டாங்க.
சுட்டு போட்டாங்க.
சுட்ட இடத்துல சாம்பல் இருக்கு, சாம்பலை தூக்கி கொண்டு வா போ.
அண்ணா சாம்புல்
அது மழை பெய்ய தண்ணி அடிச்சு போயிடுச்சு.
அங்க தண்ணி அடிச்சிட்டு போயிருச்சு.
அருகம்பிள்ளை கொண்டு வாடா.
அருகம்புல்லு
அதை மாட்டுக்கு அறுத்து போட்டாங்க.
அண்ணா மாட்டுக்கு அறுத்து போட்டாங்க.
ஜல்லி வேரை கொண்டு வா.
ஏங்க ஜல்லிவர் பண்ணி நோண்டி பிடிச்சி
எல்லாம் பண்ணி நோண்டி பிடிச்சி
பண்ணியை கொண்டு வாடா.
பண்ணி கொண்டாடா.
பண்ணி கசா போட்டாங்கடா.
கசா போட்டாங்கடா.
சாப்ப போட்டவனை கொண்டு வா.
கசா போட்டு கூட கொடுக்குறா.
அவன் கொரோனா வந்து ஜிஹெச்சில் கிடக்குறான்.
கொரோனா வந்து ஜீவிச்சுட்டு கிடக்குறாங்க.
மந்திரி செத்து எவ்வளவு நேரம் ஆகுது?
கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்.
சண்டால பாவி.
எவ்வளவு நேரம் தடுமாறிட்டு இருக்கிறியா?
ஆமாங்க.
பரவாயில்ல, மந்திரி செத்து பத்து நிமிஷம் ஆனாலும் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அப்படியே தேங்காய் உடைச்ச மாதிரி தனா தனான்னு பதில் யார சொல்றது?
வேற யார் உங்க மந்திரி தான்?
கொண்டாடு.
அண்ணா வாங்கண்ணா. அண்ணா
போடா போடா, தூக்கி கொண்டு வா. சண்டாளா,
நிஜமா எப்போ வந்தீங்க?
என்னடா செய்ற? ஏய், அந்த தெரியாது.
ஏங்க வந்தீங்கள ஒரு ஆள் அனுப்பிருக்கலாம் இல்ல?
ஒருவனை பிடித்து அனுப்பினேனே வாட்டச்சாட்டமாக.
எவன் அவன் பன்னெண்டு பத்துக்கெல்லாம் கூப்பிட்டான்.
பன்னெண்டு பத்தா நேரத்துக்கா?
ஆ ஆ
ஏன்னா வேலைக்கு வர நேரமா பன்னெண்டு பத்து
பன்னெண்டு மணிக்கு கடை எடுத்து வரப்பாங்க, குவார்டர் கடை.
தெரியலையே, சொல்லு. அப்புறம்
பத்து மணிக்கு நைட்டு எப்போ மூடுவாங்க?
தெரியாது.
அதான் பன்னெண்டு பத்துன்னா அந்த கடை தான்.
சரி வா.
திபி தேரா தில்வரி திவானா, திபி தேரா தில்வரி திவானா, ஹரே ராம் குடிய கடாலிடானா, ஹரே ராம் குடிய கடாலிடானா, பந்தாகையிலா முஸ்தாபுதானா, பந்தாகையிலா முஸ்தாபுதானா, ஹரே ராம் குடிய கடாலிடானா, ஹரே ராம் குடிய கடாலிடானா, ஏ போலி கெலானா மூலி முழிக்கலானா மகரு கோடேலி ஆயாத்தில் வானா, பந்தாகையிலா முஸ்தாபுதானா, பந்தாகையிலா முஸ்தாபுதானா, அடனா உங்காயாகிட்ட போனா.
ஆஹா, பிரமாதம்.
ஏங்க
ஏண்டா பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டா ஐயா கிட்ட அம்மா கிட்ட என்னடா?
ஐயோ, இது டெல்லிக்கு போனங்க.
ஓ, டெல்லிக்கு போனேன்.
இது ஹிந்தி பாட்டு.
ஓ, டெல்லிக்கு போனதுனால ஹிந்தி பாட்டு.
ஆ
இந்த இந்தி மொழி தெரியாது தெரியாது.
இது தெரியாதா? அப்ப வேற பாடுறேன்.
நாடு
கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும், கை நிறைய போய் வரும்போது எந்த கொண்டு வரும், பதினேழாம் ராவிலே பாலாவி கரையிலே மனச கல்லடி மாறுகோ மாணிக்க கல்லு தரமோ ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ.
ஆஹா,
கடல் அலைக்கண போனூரு எவ்வளவு நக்கா போறீங்கோ, யார நக்கா போறீங்கோ? ஏங்க
ஏண்டா இவ்வளவு வேகமா வந்திருக்கும் போது அந்த வேலைக்கா வந்த நானு?
ஐயோ, இது கேரளா மொழி, மலையாளம்.
கேரளா அங்கேயும் போனாயா?
ஆ ஆ கேரளா
அதையும் கத்துக்கிட்டேன். கேரளா எனக்கு தெரியாது,
மலையாளம் அறியா?
மலையாளம் தெரியாதப்பா.
எடோ சேட்டை எந்த ஞான் மலையாளம் அறிஞ்சு மனசுல முண்டா கூதி மோனே.
ஏய் என்னடா திட்டுறியா?
மலையாளத்துல பேசுறேங்க.
மலையாளத்துல அப்படி கேட்டா உண்டா?
அப்படின்னா நான் ஏன் நல்லவங்கன்னு அர்த்தம்.
ஓ, நல்லா இருக்கிறீங்களா, நல்லா நல்லவங்களா அப்படின்னு கேக்குறதா? சரி, இது கேரளா மொழி எனக்கு தெரியாது.
கேரளா மலையாளமும் தெரியாதா?
தெரியாது தெரியாது.
அப்ப இதுல பாடுறேங்க.
எதுல?
தாயகே மகனெந்து ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ.
ஆஹா
ತಾಯಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ಸದ್ಯವನೇ ನೋಡಿದಾಗೆ ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ, ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನೋ, ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀನೇ ಹೇಳಿ, ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ, ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಏಗ ಬಾಳಲಿ.
ஆஹாய் ஆஹಾ, முடி
ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ, ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನೋ, ನೆನ್ನ ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ.
உன்னை அடித்து கொல்லணும்.
என்ன கூதிக்கு?
என்னடா மொழி?
ஏங்க இது கர்நாடகா கன்னடம்,
கன்னடம். கன்னட மொழி எனக்கு தெரியாதப்பா.
இதுவும் தெரியாது.
அதுவும் தெரியாது.
ஓ அப்பா, ஹிந்தி தெரியாது, மலையாளம் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, கன்னடமும் தெரியாது.
தெரியாது.
அப்போ இதில் பாடுறேங்க.
பாடு.
டம் டம் டிகா டிகா மோசம் பிகா பிகா கித்தனை மைதிகிரோ மைதிகிரோ ஹாயல்லோ சூரத்த ஹாப்புகிறோ பானல்லோ கித்தடா புல்லா புல்லா இக்கடா ரங்கே ரங்கே தேக்கோமே தேக்கோமே லகடியா சுக்குவாணி ராஜு தேரே காலு கிளப்பி தெங்கூத்தே.
Dhanam Videos Therukoothu நாம் பார்க்கும் நாடகம் கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி பகுதி ஒன்று.